திருவெண்ணெய்நல்லூர் அருகே திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய மத்திய பாஜக அரசை கண்டித்து ஒன்றிய செயலாளர் மா. சந்திரசேகரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய மத்திய பாஜக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு திமுக அரசு மற்றும் அதன் கூட்டணி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதையொட்டி கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவெண்ணெய்நல்லூர் அருகே ஆமூர் கிராமத்தில் உள்ள தபால் நிலையம் முன்பு திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான மா. சந்திரசேகரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய மத்திய பாஜக மோடி அரசை கண்டித்தும் மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் திமுக கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பாஜக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஒன்றிய அரசு தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றது.
இன்று இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழக அளவில் சூழலை உருவாக்கி 27 லட்சம் பேரை நீக்கியது இந்த மோடி அரசு. அப்படியான இந்த ஒரு கொரோனா காலகட்டத்தில் கூட தொடர்ந்து நம் மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கிய இந்த 100 நாள் பணி திட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திலான இந்த அரசுடன் நாம் கைகோர்த்து நிற்க வேண்டும். அதே சமயம் இந்த மோடி அரசினுடைய இந்த 100 நாள் திட்டத்தை வீழ்த்துவதற்காக இந்த மதசார்பற்ற கூட்டணி இயக்கங்களோடு ஆதித்தமிழர் கட்சி என்றைக்கும் துணை நிற்கும் நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லவர்களுக்கும் நன்றி.